அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று ஐந்து, நல்குரவு. குறள் எண் ஆயிரத்து நாற்பத்தி ஆறு. நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வுபடும். நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வுபடும். வறியவர் மெய்ந்நூற் பொருளைத் தெளிவாக அறிந்து கூறினாலும் அச்சொற்பொருள் கேட்பாரின்றி பயனில்லாமல் போகும். வறியவர் மெய்ந்நூற் பொருளை தெளிவாக அறிந்து கூறினாலும் அச்சொற்பொருள் கேட்பாரின்றி பயனில்லாமல் போகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.